யாருக்கெல்லாம் கதை கேட்கணும்? இப்ப என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? அங்கன்வாடிக்கு போகலாமா? அங்கன்வாடினா எது சொல்லலாம்? ஆ, நம்ம இருக்கிறது தான் என்னது? அங்கன்வாடி. நம்ம இடம் பேர் தான் என்னது? அங்கன்வாடி. சரி, ஓகே. இப்போ எத்தனை வயசுல நம்ம அங்கன்வாடிக்கு வந்து சேர்க்கறாங்க குழந்தைங்க உள்ள? ரெண்டு வயசு. எத்தனை வயசு? ஆமா, ரெண்டு வயசு. ஒரு தம்பி பேரு தாமுவான். என்னது? தாமுவான். அந்த தாமுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு? ரெண்டு வயசு ஆயிடுச்சா? ரெண்டு வயசு ஆயிடுச்சா? ரெண்டு வயசு ஆனதை எங்க வரணும்? நம்ம அங்கன்வாடிக்கு வரணும். உடனே தாமுவோட மம்மி என்ன பண்றாங்க? தாமுவை கூட்டிக்கிட்டு அங்கன்வாடிக்கு வராங்க. எங்க சேர்க்கறதுக்கு? நம்ம அங்கன்வாடியில சேர்க்கறதுக்கு. ஆமா, வர வழியில பெரிய மரமா. என்ன மரம்? அந்த மரத்துல யார் உட்கார்ந்து இருக்கா? குயில். யாரு? குயில். மரத்துல யார் உட்கார்ந்து இருக்கா? இதோ உட்கார்ந்து இருக்கு பாரு, குயில் உட்கார்ந்து இருக்கா? அப்படியே உட்கார்ந்து டீச்சர் காட்டுற, அங்கேயே உட்கார். குயில் உட்கார்ந்து இருக்கு பாரு மரத்துல, தெரியுதா? பார்த்தாச்சா? யார் உட்கார்ந்து இருக்கா? குயில். குயில் என்ன பண்ணுது? மரத்துல உட்கார்ந்து பாட்டு பாடுது. என்ன பண்ணுது? பாட்டு பாடுது. குயில் எப்படி பாடும்? இனியா எழுந்து பாடு. குயில் எப்படி எப்படி கத்தும்? நல்ல சவுண்டா. ஏ சூப்பர்! கை கிளாப் பண்ணுங்க இனியாக்கு. இனியா போல என்ன பண்ணுச்சு குயிலே? உட்கார்ந்து வச்சலாம். Very good. Iniya போல என்ன பண்ணுச்சு குயிலே? அழகா பாட்டு பாடுச்சான். உடனே தாமு, யார் அது மரத்துல உட்கார்ந்து இவ்வளவு அழகா பாடுறாங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணா தாமு போயிட்டு மரத்துல இருக்கிற குயில் கிட்ட தாமு என்ன கேட்டான்? குயில் குயிலே, நீ இவ்வளவு அழகா பாடுறியே, உனக்கு யார் பாட சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்ட உடனே குயில் என்னதம்மா சொல்லுது? பக்கத்துல இருக்கிற அங்கன்வாடி டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க, நீ அங்க போனீன்னா என்ன பண்ணலாம், சூப்பரா பாட்டு சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லிச்சான் குயிலு. உடனே என்ன, அங்கன்வாடியில டீச்சர் பாட்டு சொல்லி தராங்களா? எந்த டீச்சர் சொல்லி தராங்க? சூப்பர். நான் தானா? ஓகே, டீச்சர் பாட்டெல்லாம் சொல்லி தரனா? அப்ப அந்த குயிலுக்கு என்ன பண்ணிச்சு? பாட்டு கேட்டுருச்சுமா. அதான் குயில் பாட்டு பாடி இருக்கு. உடனே தாமுக்கு என்னாச்சு? ஹாப்பி ஆயிடுச்சு. நம்ம அங்கன்வாடிக்கு போகலாம் அப்படின்னு மம்மி கை பிடிச்சுக்கிட்டு எங்க வரான்? ஓ, வந்துட்டே இருக்கான். பார்த்தா வர வழியில தோட்டத்துல என்ன இருக்குது?
மீன் இல்ல, அழகான மயில் ஒண்ணு இருக்கு. என்ன இருக்கு?
அழகான ஒரு மயில்.
அழகான மயில். மயில் தோகை எப்படி இருக்கும்? இந்த பாருங்க, இதான் மயில். யாரெல்லாம் மயில் பார்த்திருக்கீங்க?
நானே.
என்னது?
எங்க எங்க அப்பா பாக்குறாரு.
ஆ பாக்குறாரா? பாட்டி இருக்காரா? சூப்பர் பா. பாத்துட்டியா? பாத்தாச்சா செல்லம்? பாத்துட்டீங்களா?
எங்க அப்பா.
இதான் மயில். ம- மயிலுக்கு என்ன இருக்கு? பெரிய தோகை. என்ன இருக்கு? மயில். மயில் எப்படி ஆடுது? ஆ, சூப்பரா ஆடுதா மயிலு? ஆ, super super. ஆ okay okay, போதும் போதும் போதும். பாத்துட்டு மயில் எவ்வளவு சூப்பரா டான்ஸ் ஆடுது அப்படின்னு என்ன பண்றான் தாமு மயில் கிட்ட, மயில் மயிலு நீ இவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறல, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேக்குதான். உடனே மயில் என்ன சொல்லுச்சு? யாரும்மா சொல்லி கொடுத்தா டான்ஸ் எல்லாம்?
நானே.
நம்ம அங்கன்வாடில உங்களுக்கு யார் டான்ஸ் சொல்லி தரா? ஆ, very good. Teacher சொல்லி தராங்களா? டான்ஸ் ஆடுறீங்களா? எந்த டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க? சரி, ஆச்சி மாமா சொல்லி தராங்கல்ல உங்களுக்கு? ஆ, very good. சரி, உட்காந்துக்கோ. உடனே டான்ஸ் ஆனதை பார்த்ததும் தாமுக்கு என்னாச்சு? உற்சாகமா ஆயிடுச்சு. அப்போ நம்ம அங்கன்வாடிக்கு போனா என்ன பண்ணுவாங்க டீச்சரு? டான்ஸ் சொல்லி தருவாங்க. சரி சரி. உடனே மம்மி கைய புடிச்சுக்கிட்டு தர்ஷிதா போல, யார் போல? ஆமா, தர்ஷிதா பாப்பாக்கு இப்பதாங்க டூ இயர்ஸ் ஆக போகுது. அதனால என்ன பண்றாங்க, கைய புடிச்சுக்கிட்டு ஆர்வமா வராங்க. வர வழியில பார்த்தா அங்கன்வாடிக்கு கொஞ்சம் பக்கத்துல ஒரு மரத்துல, பெரிய மரத்துல உச்சியில யாரு பேசிட்டு இருக்கா? ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க.
நாங்க மத்துல பாத்துட்டோமே.
பாத்தீங்களா?
நாங்க
சரியா, பறவைங்கன்னா மரத்துக்கு மேல இருக்கும். ஓகேவா? ஆ சரி, ஆ சரி, ஓகே. இப்ப யாருக்கம்மா ரெண்டு பேர் பாத்தீங்களா? ஓகே. கிளி யாரெல்லாம் பார்த்தா? கிளி. ஆ சூப்பர். உட்காந்து உச்சில யார் இருக்கா? ரெண்டு கிளி இருக்கு. யாருக்கா? யார்? ரெண்டு கிளி என்ன பண்ணுது? மரத்துக்கு மேல உச்சியில உட்காந்து பேசிட்டு இருக்கான். எப்படி பேசிட்டு இருக்கு ரெண்டு கிளியும்? ஆ பேசிட்டு இருக்கான். உடனே தாமு காதுல கேட்டுருச்சான். கேட்டுட்டு யாரு அது மேல பேசிட்டு இருக்கா மரத்துல அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிளி. உடனே கிளி கிளி நீ இவ்வளவு அழகா பேசுறல, உனக்கு யார் பேச சொல்லி கொடுத்தா? உடனே ரெண்டு கிளியும் என்ன சொல்லுது? பக்கத்துல இருக்கிற அங்கன்வாடிக்கு போனா என்ன பண்ணலாம்? நல்லா பேசலாம். எப்படி? ஆமா, நிறைய குழந்தைங்க வரும், டீச்சர் நிறைய சொல்லி தருவாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? நல்லா பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே தாமுக்கு ஒரே சந்தோஷம். அப்பாடா, நம்ம அப்பனா ஆடலாம், பாடலாம், பேசலாம், அப்படின்னு சொல்லிட்டு எங்க வரோம்? அங்கன்வாடிக்கு வந்தாச்சு. பார்த்தா வெளியே என்ன பண்ணுது? லைனா எறும்பு போகுதா. யார் போறா? எப்படி லைனா போறாங்க? கோடு போட்ட போல போதா எறும்பு. யாரெல்லாம் பாத்திருக்கா எறும்பு லைனா போறத?